சிறுநீரகங்கள் நமது உடலின் மிக முக்கியமான உறுப்பு. சிறுநீரகத்தில் ஏற்படும் சிறு கோளாறுகளும் கூட ஒட்டுமொத்த உடலின் உள் அமைப்பிலும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். சிறுநீரகங்கள் சரியாக செயல்படாவிட்டால் நச்சுப் பொருட்கள் உடலில் குவிந்து பல நோய்கள் உண்டாக்கும். சிறுநீரகம் உடலில் இருக்கும் அழுக்குகளை வடிகட்டி சிறுநீரின் மூலம் வெளியேற்றுகிறது. இந்த அழுக்கு வெளியே வரவில்லை என்றால் கொலஸ்ட்ரால், கொழுப்பு, கல்லீரல் மற்றும் சிறுநீரக கற்கள் போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படும். சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் கே நிறைந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டும் என சுகாதார நிபுணர்கள் அறிவுறுத்துகின்றனர். குறிப்பாக பழங்களை உணவில் சேர்த்துக் கொண்டால் சிறுநீரகங்கள் நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருக்கும். சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்க அதிக அளவு ஆன்டிஆக்சிடென்ட்களைக் கொண்ட பழங்களை உங்கள் உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். மேலும் அந்த பழங்கள் வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் கே ஆகியவற்றின் நல்ல ஆதாரமாக இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். மாதுளையில் ஏராளமான ஆன்டிஆக்சிடென்ட்கள் உள்ளன. தினமும் மாதுளை சாப்பிட்டு வந்தால் சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கும். மாதுளையில் உள்ள சத்துக்கள் உடலில் ஏற்படும் வீக்கத்தையும் குறைக்கிறது. மாதுளம் பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ளதாகவும், குறிப்பாக பியூனிகலஜின்கள் மற்றும் ஆந்தோசைனின்கள் சிறுநீரகத்தை நோய்களில் இருந்து பாதுகாக்க உதவும் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு ஆப்பிள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. ஆப்பிளில் குறைந்த அளவு பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் உள்ளது. ஆப்பிளில் பெக்டின் என்ற கலவை உள்ளது. இது உடலில் இருந்து நச்சுகளை அகற்ற உதவுகிறது. இதன் உதவியுடன் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க முடியும். ஆப்பிளில் அதிக நீர்ச்சத்து இருப்பதால் உடலில் உள்ள நீர்ச்சத்து குறைபாட்டை நீக்குகிறது. உடலில் உள்ள போதுமான அளவு தண்ணீர் சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இது உடலில் இருந்து கழிவுகள் மற்றும் நச்சுகளை திறம்பட அகற்ற சிறுநீரகங்களுக்கு உதவுகிறது. ஆரஞ்சு, எலுமிச்சை மற்றும் திராட்சை போன்ற சிட்ரஸ் பழங்களும் சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு நல்லது என்று கருதப்படுகிறது. சிட்ரஸ் பழங்களில் ஏராளமான வைட்டமின் சி உள்ளது. இது சிறுநீரில் கால்சியத்துடன் இணைந்து சிறுநீரக கற்களை தடுக்க உதவுகிறது. இது உடலில் உள்ள அமிலங்களை நடுநிலையாக்க உதவுகிறது மற்றும் சிறுநீரக பாதிப்பை ஏற்படுத்தும் அமிலத்தன்மையின் அபாயத்தை குறைக்கிறது.
சிட்ரஸ் பழங்களில் அதிக நீர்ச்சத்து உள்ளது. இது சிறுநீரக அபாயத்தை குறைக்க உதவுகிறது. பப்பாளி சிறுநீரகம் மற்றும் செரிமானத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். பப்பாளியில் வைட்டமின் சி, ஆன்டிஆக்சிடென்ட்கள் மற்றும் நார்ச்சத்து நிறைந்துள்ளது என்கின்றனர் சுகாதார நிபுணர்கள். இது டையூரெடிக் பண்புகளைக் கொண்டுள்ளது. இது சிறுநீர் ஓட்டம் மற்றும் நச்சுத்தன்மையை ஊக்குவிக்கிறது. பப்பாளியில் நார்ச்சத்து உள்ளது. நார்ச்சத்து மலத்தை மென்மையாக்குவதன் மூலம் குடல் இயக்கத்தை எளிதாக்குகிறது. செரிமான செயல்முறை நன்றாக இருக்கும்போது அதன் விளைவு சிறுநீரகத்தின் ஆரோக்கியத்திலும் காணப்படுகிறது. சிறுநீரக ஆரோக்கியத்திற்கும் தர்பூசணி மிகவும் நன்மை பயக்கும். தர்பூசணி ஒரு நீர்ச்சத்து நிறைந்த பழம். தர்பூசணியில் அதிக நீர்ச்சத்து இருப்பதால் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. தர்பூசணியில் லைகோபீன் உள்ளது. இது சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றியாகும். சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு இந்த அனைத்து பழங்களும் உதவும். இருப்பினும் உங்களுக்கு உடல் நலம் தொடர்பான வேறு ஏதேனும் தீவிர பிரச்சனை இருந்தால் மருத்துவரை நேரடியாக அணுகுவது நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.